Hello friends, welcome to our casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ. Aadhar update பண்ணாதவங்க இப்போவே வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆதார் பேன் லிங்க் பண்ணுறதுக்கு தௌசண்ட் ருபீஸ் கட்டி தான் வந்து லிங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஒரு டேட் வந்து கொடுத்தாங்க. அந்த டேட்டுக்குள்ளே நம்ம பண்ணாதவங்க எல்லாமே இப்போ ஃபைன் கட்டி தான் வந்து பண்ணின்னு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ இது ஃப்ரீயாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இது அப்டேட் பண்ணலனாலும் ஃபைன் வரத்துக்கு ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கே வந்து நம்ம சேனலை பார்த்து வீடியோ பார்த்து அப்டேட் வந்து பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு யூஐடிஏஐ அப்படின்ட்டு டைப் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டே இருக்குது பாருங்கள் யூஐடிஏஐன்ட்டு, அதாவது Unique Identification Authority of India, இதுதான் இதனோட மீனிங்கு. இதில் வந்து நம்மளுக்கு இங்கிலீஷ் அப்படின்ற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிப்போம். இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து வரணும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்காச்சும் பணம் தெரிலனா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இதில் வந்து இது பேஜ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆதார் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு லாகின் ஆப்ஷன் வந்து கேட்கும். இது இருக்குது பாருங்கள், லாகின் அப்படின்ட்டு. ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை வந்து லாகின் பொறு பண்ணுறதை பொறுத்தவரையில் எப்படின்னா உங்களோட ஆதார் நம்பரை வந்து என்ட்ரி பண்ணணும். ஆதார் நம்பரை என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே வந்து கேப்சா இருக்குது பாருங்கள், அதை வந்து கொடுத்துக்கோங்க. நான் இப்போ என்னோடய ஆதார் நம்பரை வந்து கொடுக்குறேன். ஓகே, ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணியாச்சு. லாகின் வித் ஓடிபின்னு கொடுத்த உடனே உங்களை நம்ம ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து வரும். அதை வந்து எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நான் நான் லாகினும் வந்து கொடுத்துட்டேன். ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோவுமே வந்து ஷோ ஆகும். ஓகேவா? இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், the service is free of cost till பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ட்டு பதினாலாம் தேதி லாஸ்ட் டேட்டு ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு இந்த ஆதார் அப்டேட்டை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நிறைய வாட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு தான் வந்து இருக்காங்க. இந்த இதுக்கு மேலேயும் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நம்ம சேனல்லே வந்து அப்டேட் பண்ணுறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக தெரிவிப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டை வந்து நாங்கள் பண்ணணும், நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி, இன்னொன்று வந்து ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ். ரெண்டு விதமான டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட் அப்படின்ட்டு மென்ஷனும் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கொடுத்துப்போம். ஓகேங்களா? இதுலேயும் திரும்பவும் நெக்ஸ்ட் ஆப்ஷனு இதில் கொடுத்தீங்கன்னா இதில் தான் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் இருக்கும். இது எல்லாமே எந்த தான் அப்படின்ட்டு இங்கே வெரிஃபை டிக் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுக்கணும். கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? Proof proof of identity, proof of address ரெண்டு சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி ரெண்டு எம்பிக்கும் கம்மியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸு. அது வந்து என்னென்ன ஃபார்மேட்டில் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் இருக்கலாம், பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இருக்கலாம், பிடிஎஃப் ஃபார்மேட்லேயும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கு
ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. இதை பற்றி ப்ரீஃபாக நம்ம சேனலில் எவ்வளவோ வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகேவா? அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் நிறைய சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் டிசியோ இல்லை வந்து உங்களோட ரேஷன் கார்டோ இல்லை வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ இல்லை பென்ஷன் வாங்குவீங்களே அந்த கார்டோ இல்லை ஓட்டர் ஐடியோ இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேன் கார்டு, அப்புறம் வந்து இந்தியன் பாஸ்போர்ட்டு, டிரைவிங் லைசன்ஸு, இதெல்லாம் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி. ஓகேங்களா? இப்போ எதனாச்சும் ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணுற போகிறதுல உங்களோட நேம் இருக்கணும், அதே மாதிரி உங்களோட ஃபோட்டோவும் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வேலிடாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ண டாக்குமெண்ட்ஸாக நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு இதில் தான் வந்து வியூ டீட்டெயில்ஸ் அண்ட் அப்லோட் டாக்குமெண்ட்டுன்னு இருக்கு பாருங்கள். அதில் போயிட்டு கண்டினியூ டு அப்லோட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இதே மாதிரி தான் வந்து ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்கும் அதுக்கும் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Voter I D, ration card, water bill connection, இந்த மாதிரியான ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ, உங்ககிட்ட எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இது எல்லாமே வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் கேட்கும். சப்மிட் ஆப்ஷனும் வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா? இவ்வளோ தான் சிம்பிள் ப்ரொசீஜர் தான். ஈஸியாக வந்து அப்டேட் பண்ணலாம். இன்னும் ப்ரீஃபான வீடியோஸ் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இது இப்போ பேன் கார்டு லிங்க் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்களா, ஆதார் பேன் லிங்க் பண்ணுறதுல இப்போ ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டி தான் எல்லோரும் பண்ணிருக்காங்க. எவ்வளவோ சொன்னாங்க இதுதான் லாஸ்ட் டேட்டு, இதுதான் லாஸ்ட் டேட்டு, தள்ளி தள்ளி போட்டாங்க. அப்போவும் நம்ம வந்து பண்ணா பண்ணாதவங்களுக்கு இப்போ ஃபைன் கட்டி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கம்பல்சரி தௌசண்ட் ருபீஸ் ஃபைனு. அதுக்கு வந்து அந்த மாதிரி வந்து இதுவும் வந்து ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம சேனலில் வந்து இவ்வளோ வீடியோஸ் வந்து போடுறோம். பார்த்துக்கோங்க. அப்டேட் பண்ணாதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.